வந்து ஒன்றும் சேதம் அடையவில்லை. அது வந்து இப்போ இது வந்து பயிர்கள் சாய்ந்து பள்ளங்களில் பள்ளமான பகுதியில் நீரால் சூழப்பட்டு கிட்டத்தட்ட 25,000 ஹெக்டேர் அளவுக்கு சூழப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 2555 ஹெக்டேர் அளவுக்கு இப்போ அந்த 33% கடந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதிப்புக்கு தகுந்தாற்போல் அது இழப்பீடை முதல்வர் அறிவிப்பார்கள். கடந்த காலங்களில் 3 லட்சம் ஹெக்டேர் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி செய்யப்பட்டது. இப்போது கிட்டத்தட்ட 9 லட்சம் மெட்ரிக் டன் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக 2-3 மடங்கு உற்பத்தி செய்யும்போது கட்டமைப்பு பணியும் இங்கே முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த 4 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு இப்போ 7 லட்சம் மதிய 7 லட்சம் முதலமைச்சர் ஓபிஎஸ் முதலமைச்சர் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆண்டு இருந்தார்கள். அவர்கள் கட்டமைப்பை விரிவுபடுத்தவில்லை. ஆக அதுக்கு பிறகு இப்போ முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 7 லட்சம் கூடுதலாக 7 லட்சம் அளவிற்கு நெல் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் வைக்கின்ற அளவுக்கு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக இப்போது இப்போ இந்த தீபாவளி இடையில இந்த தீபாவளி அதனால் ஏற்பட்ட கொஞ்சம் தொழிலாளிகள்லாம் தீபாவளி விடுமுறை இருந்த காரணத்தால் சில இது கொஞ்சம் இருக்கு. அதனால் இப்போ வந்து நெல் பாதிப்பில்லை. எல்லாத்தையும் இப்போ அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது.
நெல் முளைச்சாலே வந்துட்டு பாதிப்புன்னு சொல்லிட்டு நெல்.
அவங்க இது முளைச்சுதான் அப்போ அவங்க நாற்றா வளர்த்தாங்க. அது வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு வளர்ந்தது. அது நாற்று வந்து அவர்கள் ஓப்பன், அதாவது திறந்த வெளி கிடங்குகள் அமைத்து அதிலே மூட்டை வைத்திருந்தார்கள். ஆனால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் திறந்த வெளி கிடங்கை இருக்கக்கூடாது என்று அறிவித்து அந்த அடிய பாதுகாப்பான இடங்களிலே நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்படுகிறது. அந்த காலத்திலே நாற்று பயிராக வளர்ந்தது காட்சி. இப்போது இப்போ ஏற்பட்ட ஒரு திடீரென்று வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்று அறிவித்தால் ஒரு 10-15 நாள் கழிச்சா மழை பெய்யும். ஆனால் வடகிழக்கு பருவமழை 10ஆம் தேதி தொடங்கும் என்று அறிவித்த உடனே மழை, பலத்த மழை எதிர்பார்த்து இருந்தது. ஆக அதை உரிய நடவடிக்கை எடுத்து இப்போது அந்த துறையினுடைய சார்ந்த அனைத்து அதிகாரிகளும் அங்கிருந்து அங்கே ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் சென்று அவர்கள் இந்த நெல்லை பாதுகாப்பான இடத்திலே அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க நடிக்கிறாங்க, படம் நடிக்கிறாங்க, அந்த ஷூட்டிங் அப்போ அவங்க ஷூட்டிங் செட்டை அமைத்து ஷூட்டிங் பண்ணாங்க. இப்போ படம் நடிக்கிறாங்க. யார் யார் இப்போ யாரை எந்தெந்த காலத்தில் இன்னும் சொல்ல போனால் கொரோனா இப்போ ஒரு சாம்பிள், நீங்களே சாம்பிள் ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கொரோனா காலத்தில் அங்கே தீவிரமான கொரோனா காலத்தில் இந்த 2 ஆண்டு காலம் இருக்கின்றது ஆட்சியாளர்களும் வரவில்லை, எந்த கட்சியும் வரவில்லை, எந்த நடிகரும் வரவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் தான் அந்த ரோட்ல இருந்து மக்களுக்கு தேவையான உங்களுக்கு கூட நன்மை செய்திருப்பாங்க. அப்போ எல்லாம் அரிசி கிடைச்சிருக்காது, உனக்கு காய்கறி கிடைச்சிருக்காது, மளிகை ஜாமான் கிடைச்சிருக்காது. அதையெல்லாம் வழங்கியது, களத்தில் நின்று வழங்கியது திராவிட முன்னேற்ற கழகம்தான்.
இப்போ நடிக்கிறவங்க இப்போ நடிப்பு தொழிலை விட்டுட்டு இப்போ வராங்கன்னா ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வருவாங்க. ஆக இதான ஆதாயம் எதிர்பார்க்காம இங்கு உழைக்கு இந்த கட்டடமே ஒரு சாட்சி. ஆக நடிக்கிறவங்க நடிப்பாங்க. இப்போ நடிப்பு அப்போ அது காஸ்ட்லியான சினிமா போட்டாலும் இப்போ ஒரு 10 லட்சமாக கிடையாது, இல்லை 100 கோடி 200 கோடி. ஆக இப்போல்லாம் விட்டுட்டு வராங்கன்னா ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக வருவாங்க.
சார், இந்த கரூர் சம்பவம்.